சென்னை மாநகரில் மாடுகள் சுகாதாரமான முறையில் வளர்க்கப்படுகின்றனவா என்பது பற்றி மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே வெளியிட்ட வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அதனை தற்போது பார்க்கலாம்.
இப்போ இந்த திரியற மாட்டின் நிலைமை பாருங்க, இந்த மாதிரி கெனாலுக்குள்ளே நின்றுட்டு அந்த தண்ணியை குடிக்கிறது, இதுலேருந்து வரக்கூடிய பாலை வந்து சில இன்னமும் ஹோட்டல்களில் வாங்குறது, அதே மாதிரி தனி நபரில் ஏதோ நம்ம கறந்த பாலை வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறுதலான ஒரு போக்கில் தான் இன்றைக்கி ஒரு பக்கம் நம்ம வளர்ந்த நகரம்னு சொல்கிறோம். மாட்டோ இதோ க கண்ணுக்குட்டியோ நம்ம யாருக்குமே அதுக்கு அகேன்ஸ்ட் கிடையாது. அதை ப்ராப்பராக வைக்கக்கூடிய நிலைமை இல்லைங்கிறத பொதுமக்கள் பர்டிகுலர்லி மாட்டு வளர்ப்பவரும் புரியணும். சும்மா விதண்டாதம் வாதம் பண்ணி பஸ்ஸில் ஆக்சிடென்ட் ஆகிறதுனால பஸ்ஸை நிறுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வியே கிடையாது இதில். அது ஒவ்வொரு மாட்டுக்கும் அதுக்குன்னு உரிமை இருக்குல்ல, ஒரு ப்ராப்பர் ஸ்டால் ஃபீட் பண்ணணும், அதுக்கு தேவையான தீனியை போடணும், மினரல் மிக்சர் போடணும். இப்படியே நம்ம இங்கே கீழே விட்டா இப்படி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.